ஹல்லேலூயா. பஞ்சகாலம் முடிவிற்கு வரப்போகிறது. பஞ்சகாலம் முடிவிற்கு வரப்போகிறது. குறைவுகள் நிறைவாக போகிறது. கர்த்தர் நம்மை திருப்தியாக்க போகிறார். கர்த்தர் நம்மை மிச்சம் எடுக்க உதவி செய்ய போகிறார். நம்முடைய வருமான குறைவுகள் முழுவதும் மாறி போக போகிறது. வறுமை வறட்சிகள் முழுவதுமாக மாற போகிறது. கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை ஆண்டவர் நமக்காக திறக்க போகிறார். நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்கிற அந்த வாக்குத்தத்தம் நாம் அநேகர் தலையின் மேல கர்த்தர் வைக்க போகிறார். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்கிற வாக்குத்தத்தம் நிறைவேற போகிறது. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆரம்பிக்கும் போது 5 அப்பம் 2 மீன், முடியும் போது 20,000 பேர் சாப்பிட்டு மிச்சம் 12 கூடைகள். ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி நின்று இப்ப அந்த வாக்கு தத்தத்தை நம்ம எடுத்து ஹல்லேலூயா எல்லாரும் இதிலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் வல்லவர். உபாகமம் 33, ஆமேன். யோசேப்புன்ற அந்த இடத்துல உங்க பேரை வச்சு நீங்க சொல்லுங்க, பென்ஸ் கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தின்.